அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பிலஸ்தீனை மீட்டு கொண்டிருக்கின்ற இந்த யுத்தம் இரநூத்தி பதினைந்தாவது நாளை அடைந்திருக்கிறது. அதில் ரஃபா தான் இப்பொழுது மெயின் ஹீரோ. ஆனால் இஸ்ரேல் ரஃபாவை மட்டும் தாக்கினால் நமது பிணந்தின்னும் ஆசை தீராது என்று காசாவில் ஒரு சில பகுதிகளையும் தாக்கி கொண்டு இருக்கிறது. அதே நேரத்தில் போராளிகள் குழுக்கள் ஆக்சிஸ் ஆஃப் இஸ்லாமிக் ரெசிஸ்டன்ஸ் ரஃபாவிலிருந்து காசாவையும் தாக்குகிறார்கள், காசாவின் இதர பகுதிகளையும் தாக்குகிறார்கள். அங்கே உள்ள இஸ்ரேலிய இராணுவத்தினரை அழிக்கிறார்கள். ஓரளவுக்கு கா ரஃபாவை தவிர மீதி பகுதி மிகவும் அமைதியாக இருக்கிறது. ஆனால் இப்பொழுது இந்த உணவு கொண்டு வரக்கூடிய ரஃபா அபு கரீம் சலோம் சொல்லக்கூடிய அபு கரீம் அபு சலீம் என்ற திறப்பும் அடைக்கப்பட்டு விட்டதால் அல்லது இஸ்ரேலிய இராணுவத்தினரால் யுத்தத்துக்கு ஒரு போர்க்களமாக அது ஆக்கப்பட்டு விட்டதால் அவர்களுக்கு உணவு கிடைப்பது இனிவரும் நாட்களில் கஷ்டமாகலாம். இப்பொழுது இப்போதை பொறுத்த வரைக்கும் அது எந்த பிரச்சனையும் இல்லாதது போல் பட்டினியும் பசியுமாக கழிகிறது. அடுத்து நேற்று நூற்றி ஐந்து மெர்காவா டேங்க்ஸ் என்று சொல்லக்கூடிய மெர்காவா டேங்குகளை நூற்றி ஐந்து அன்னம் எரிந்திருக்கிறது. அப்படியானால் போராளிகள் குழுக்களுடைய தாக்குதல் எவ்வளவு உக்கிரமாக இருக்கும் என்பதை நாம் தெரிந்து கொள்ளலாம். இந்த செய்தியை சொல்வது Mehr news, Mehr news agency, Al Jazeera அவை கோட் பண்ணி சொல்லுகிறது. அல் ஜசீரா ஹீப்ரு மீடியாவை கோட் பண்ணி சொல்லுகிறது. இந்த மூன்று ஊடகங்களும் நூற்றி ஐந்து Merkava tanks set on fire என்று தீ பிடித்து எரிகிறது என்று சொல்லுகிறது. இது போரின் உக்கிரத்தை காட்டுகிறது. ஒரு வகையில் பார்த்தால் இஸ்ரேல் ஒரு பெரிய ஏற்பாடோடு தான் ரஃபாவுக்கு வந்திருக்கிறது. வரும்போதே அபு கரீம் சலீம் கிராசிங்கில் பயங்கரமான அடி, அதை நாம் அமோக வரவேற்பு என்ற தலைப்பின் கீழ் சொல்லியிருந்தோம். அதனுடைய தாக்கமே இன்னும் தீரவில்லை. அதனிடையே இந்த மெர்காவா டேங்க் இதெல்லாம் இடி இடிந்து ஒடிந்து ஸ்டார்டிங் ட்ரபிள்லாம் உள்ள டேங்க் தான் இதெல்லாம். இதை கொண்டு வந்ததில் ஒரு பெரிய அளவில் அவர்களுக்கு சேதம் ஏற்பட்டு இருக்கிறது. நினைத்த அளவில் எதுவும் செய்ய முடியவில்லை. ஏரியல் பம்பார்ட்மெண்ட் மட்டும்தான் நடக்குது. இப்போ தெருவில் இறங்கி சண்டை போடுறோம் அப்படின்னு ஹமாஸும் சொல்லுது, இஸ்ரேலிய இராணுவத்தினரும் சொல்லுகிறார்கள். அத்தோடு பொதுவான மீடியாக்களும் பல தகவல்களை நமக்கு சொல்லுகின்றன. அதாவது அல் சுக்லா நெய்பர்ஹுட் முஜாஹிதீன்கள், அதாவது ரஃபால உள்ள அல் சுக்கா நெய்பர்ஹுட்டுக்கு, நெய்பர்ஹுட்னா பக்கத்து இடத்த, ரஃபாக்கு பக்கத்தில் உள்ள இடத்தில் இஸ்ரேலிய இராணுவ வீரர்கள் தீ புகுந்திருந்த வீடுகளை நேரடியாக புகுந்து, அதாவது அவர்களுக்கு ஷெல்டர் கொடுத்திருந்த, தங்குமிடம் கொடுத்திருந்த வீடுகளில் புகுந்து தேடி தேடி சண்டையிட்டோம் என்று சொல்லுகிறார்கள். அதில் ரெண்டு பக்கம், இந்த பக்கம் இழப்பை எப்பவுமே சொல்றதில்லை. இஸ்ரேலிய இராணுவத்தினர் நிறைய அழிக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த உண்மையை நாம் எப்படி தெரிந்து கொள்ள முடிகிறது என்று சொன்னால், மீண்டும் ஹெலிகாப்டர்கள் வந்திருக்கு, அள்ளிக்கிட்டு போயிருக்கு. அடுத்தால டெல் அவிவில் இக்னோவி என்ற ஒரு மருத்துவமனையில் இனம் புரியாத அளவில் எங்கிருந்து வந்தாங்கன்னு தெரியல, நிறைய ஹெலிகாப்டர் வந்து இறங்கிச்சு. எங்கிருந்து வந்தன என்று தெரியவில்லை. நிறைய ஹெலிகாப்டர்கள் வந்து இறங்கிச்சு. அதில் நிறைய காயம்பட்டவர்கள் இருந்தார்கள், இறந்தவர்களும் இருந்தார்கள் என்று ஹரஸ் என்ற ஹரஸ் என்ற ஹீப்ரு மீடியா அதை சொல்லுகிறது. அப்போ இப்போ நீ ஹெலிகாப்டரை கொண்டு வந்து அள்ளிட்டு போகிற அளவுக்கு இங்கே சேதாரங்கள் ஏற்பட்டு இருக்கிறது. அதனிடையே வரல, உள்ள பூந்து கொஞ்ச தூரம் வர்றதுக்கு முன்னாடி ஃப்ரெண்ட்லி ஃபயர் ஆரம்பிச்சிட்டு, அதாவது இஸ்ரேலிய இராணுவ வீரர்களை இஸ்ரேலில் கொல்கிற அந்த ஃப்ரெண்ட்லி ஃபயர் ரொம்ப வருஷமாக, ரொம்ப நாளாக, அதாவது இந்த ஏழு மாசத்துல கழிஞ்ச ஒரு மூணு மாசமா ஃப்ரெண்ட்லி ஃபயரை பற்றி பேசாமல் இருந்தோம். எங்கெல்லாம் சண்டை உக்கிரம் ஆயிருதோ அங்கெல்லாம் இஸ்ரேலிய இராணுவ வீரர்கள் எதை தின்னால் பைத்தியம் தெளியுங்கிற மாதிரி ஒருத்தனுக்கு ஒருத்தனை அடிக்க ஆரம்பிச்சிடான் இராணுவத்தினர், இஸ்ரேலிய இராணுவத்தினர். ஆக அதில் பயங்கரமான இழப்புகள் ஏற்பட்டிருக்கிறது. ஒரு நாற்பத்தோரு பேர் அதனால் இறந்தாங்கன்னு சொல்லிட்டு நம்ம இஸ்ரேலிய மீடியா என்ன சொல்லிட்டுனா, இது இதுவரைக்கும் என்று சொல்லிவிட்டது. அதனால் நம்ம இதை நான் இதுவரைக்கும்னு ரஃபால நின்றுட்டு சொல்கிறேன்னா ரஃபாலையும் நிறையவே வாங்கி கட்டிருக்கிறாய் என்பதுதான் உண்மை. அதுக்கு அடுத்தது settlers Yasin one nought five anti armour rockets, அதாவது ஆயுதங்களுக்கு எதிராக பயன்படுத்தக்கூடிய ஒரு யாசின் ஒன் not five என்ற இதை வழக்கமாக ஹமாஸ் போராளிகள் யூஸ் பண்ணுறதான். அதை கொண்டு இஸ்ரேலிய இராணுவத்தினர் தங்கி இருந்த இடங்களை அழித்திருக்கிறார்கள். அதில் பலர் இறந்திருக்கிறார்கள். இந்த ஹெலிகாப்டர்கள் அதுக்கும் வந்திருக்கலாம். இவன் என்ன இஸ்ரேல் என்ன பண்ணிருக்கு, இப்படியா எங்களை அடிக்கிறான்னு பல குடியிருப்புகளை நாம் ஏற்கனவே குறிப்பிட்டோம். கன்ஜஸ்டடான, அதாவது ஒல்ல பாப்புலேஷன் டென்சிட்டியில் அதிகமாக இருப்பது ரஃபா தான். எப்படி குண்டு போட்டாலும் நிறைய பேர் இறப்பார்கள் என்ற அந்த பிணத்தின்னும் ஆசையை தீர்த்து கொள்வதுதான் கொள்வதற்காகத்தான் இந்த உலகமே எதிராக இருந்தாலும் நான் வந்து ரஃபாவுக்கு போவேன் என்று சொன்னான். ரஃபாவுக்கு வந்து அடி வாங்குறதல்ல. நேற்று முப்பத்தைந்து பேர் ரஃபாவில் மட்டும் இறந்திருக்கிறார்கள், நூற்றி இருபத்தி ஒன்பது பேர் காயம்பட்டிருக்கிறார்கள். இந்த காசா பகுதியில் இழப்புகள் எதையும் சொல்லவில்லை. அந்த ரஃபா பகுதி இழப்பை மட்டும் வைத்துத்தான் நேற்று எத்தனை பேர் இறந்தார்கள் என்ற கணக்கை எடுத்திருக்கிறார்கள். மொத்தமாக இதுவரைக்கும் முப்பத்தி நாலாயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி நாலு பேர் இறந்திருக்கிறார்கள். எழுபத்தெட்டு எழுபத்தெட்டாயிரத்தி நானூற்றி நாலு பேர் காயம்பட்டு இருக்கிறார்கள். இது வழக்கமாக தரக்கூடிய தகவல். இதில் இப்போ இந்த ரபுல்ஸ் இடிபாடுகளுக்கு இடையே சிக்கி கொண்டவர்கள், மீட்க முடியாதவர்கள் என்று வருகின்ற போது இன்னும் ஒரு பதினொன்னாயிரம் பேரை நாம் அதிகமாக சேர்த்து கொள்ள வேண்டும். ஆக இவ்வளவு பேர் அப்பாவிகளை கொலை செய்ய முடிகிறது. நம்ம அப்பாவின்னு சொல்கிறோம், அவன் என்ன பார்க்குறான்னா நாளைக்கு நம்மளுடைய எதிரிகள் அப்படிதான் அவன் இராணுவத்துக்கே சொல்லான். நீ அன்னை கொல்லாம விட்டோம் தான் இது பண்றான், இந்த தாய்மார்கள் தான் இந்த போராளிகளை பெற்று தருகிறார்கள் என்று ஒரு ஷாக்கிங் நியூஸ் வருது. இது வரைக்கும் காசால ஆறு லட்சம் பேர் குழந்தைகள் வீடு இல்லாமல் இருக்கிறார்கள் என்று. அதை கொஞ்சம் வெரிஃபை பண்ணலன்னா இருப்பாங்கங்கிற மாதிரி உள்ள கணக்கு தான் தெரிகிறது. அப்போ இனி இவர்களெல்லாம் போராளிகள் ஆவாங்க, நீ தடுக்கவே முடியாது. அதை இஸ்ரேலி ஆர்மி ரேடியோவில் நேற்று பேசின இஸ்ரேலிய ஸ்போக்ஸ்மேன் ஹங்கே டேனியல் ஹங்கேரி சொல்லியிருக்காரு, உலகத்திலே மிகவும் most difficult war in the world, உலகத்திலே மிகவும் கஷ்டமான யுத்தம் என்னவென்று சொன்னால் இந்த காசாவிலே நாங்கள் நடத்தி கொண்டிருக்கின்ற யுத்தம்தான். இங்கே ரஃபாவில் இப்பொழுது நாம் எதிர்பார்க்காத அளவுக்கு ஹமாஸ் நம்மளை தாக்குகிறார்கள், போராளிகள் குழுக்கள் நம்மை தாக்குகிறார்கள். யுத்தத்தை முடிப்பதுதான் ஹாஸ்டேஜஸ்க்கு மேலே நமக்கு ஏதாவது க கருணை இருந்தால் அவர்களை கொண்டு வருவதற்கு இருக்க ஒரே வழி. ஆனால் நான் உறுதி செய்கிறேன், ஹமாஸை நாம் ரஃபாவில் அழித்துவிட முடியாது. ரஃபாவில் முடிந்தவுடன் அவர்கள் திரும்ப காசாவுக்கு வருவார்கள். அப்படியானால் நாமும் மீண்டும் திரும்ப காசாவினுடைய இதர பகுதிகளுக்கு சண்டையிட சண்டைக்கு போக வேண்டியிருக்கும். இதனால் இஸ்ரேலுக்கு அழிவும் நஷ்டம்தான் ஏற்படுமே தவிர இப்பொழுது ஹமாஸ் ஒத்துக்கொண்டிருப்பதை ஏற்றுக்கொள்வது நல்லது என்று சொல்லியிருக்கிறார். ஆகவே இவர்கள் போன வேகத்தில் அங்கே எதையும் செய்ய முடியவில்லை. ஆனால் பயங்கரமான தயாரிப்போடு தான் போயிருக்கிறார்கள். வரிசையாக நூற்றி ஐந்து மெர்காவா டேங்குகளை அவர்களால் அழிக்க முடிகிறது என்று சொன்னால் இவர்கள் அடர்ந்துதான் போயிருக்கிறார்கள். ஒன்று ரெண்டு நாட்களில் ஹமாஸை பணிய வைத்திட முடியும் என்ற எண்ணிக்கையில் தான் எல்லா ஊடகங்களும் சொல்லுகிறது. இவர்கள் ரஃபாவில் தாக்குதலை தொடங்கியதும் உடனே பிணங்களை குவித்து விட்டால் ஹமாஸ் வேறு வழி இல்லாமல் வந்து விடுவார்கள் நம்மிடம், சரணடைந்து விடுவார்கள் நம்மிடம் என்று எண்ணினார்கள். ஆனால் அங்கே பயங்கரமான ஒரு எதிர்ப்பு காத்திருந்தது. ஆனால் ஒன்று என்னன்னா, இந்த ரஃபாவும் கரீம் அபு சலீம் ஓப்பனிங்கும், அதாவது அந்த அந்த ரெண்டு வாயில்களும் அடைக்கப்பட்டு விட்டால் இப்பொழுது பெயரிக்க உணவு பொருட்கள் அல்லாமல் வேறு உணவுப் பொருட்கள் போகிறதுக்கு வாய்ப்பில்லை என்று தெரிகிறது. அதனால் மிகப்பெரிய சேத மிகப்பெரிய பட்டினி அங்கே வர வாய்ப்பு இருக்கிறது. அடுத்தது இஸ்ரேல மீடியாவே சொல்லுது, இவன் எக்கச்சக்கமாக ராக்கெட் அடிக்கிறாங்க, எங்க இங்கே இருந்து ரஃபாக்கு, ரஃபால இருந்து காசாக்கு நம்மளுடைய இன்டர்செப்டர்ஸ்லாம் ஒன்றும் புண்ணியம் இல்லை. அதே மாதிரி இவர்கள் செர்டாய்ட் என்ற இடத்தையும் நாம் நாரி நகாரின் என்ற இடத்தையும் தொடுத்து தாக்கி கொண்டிருக்கிறார்கள். ஹைஃபாவை ஈராக் தாக்குது. இந்த தாக்குதல்கள் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த டேமேஜஸ், இந்த இழப்புகளை பற்றி கவலைப்படாமல் ஒத்தே அஜெண்டா ரஃபா என்று புத்தின் இறங்கியது மிகப்பெரிய தவறு என்று சொல்கிறார்கள். அதே மாதிரி இந்த இந்த ரஃபாவில் இன்னும் பல பகுதிகளில் ஆம்புஷ்கள் நடந்திருக்கிறது. அப்போ இவங்க கொஞ்சம் உள்ளே வந்திருக்காங்கன்னா அர்த்தம். ஆம்புஷ் நடந்திருக்கு, அதில் நிறைய பேர் இறந்திருக்கிறார்கள். ஒரு கட்டத்தை இப்போ இவங்களுக்கு இந்த பில்டிங்கெல்லாம் இடிக்கிறது, வீடுகளை இடிக்கிறது இங்கே முடியல. எங்கே போயிட்டான்? ஜென்னினுக்கு போயிட்டான். ஜென்னில் நாற்பத்தேழு வீடுகளை ஒரே அடியாக இடிச்சு தள்ளியிருக்கான். கேட்டால் அதில் போராளிகள் இருந்தார்கள் என்று சொல்லியிருக்கிறான். இங்கே வான்வழி தாக்குதல் மட்டும்தான் இப்பொழுது பாசிபிளாக இருக்கு. அவனுக்கு வேண்டியது கொஞ்சம் பேர் இறக்கணும், அது யாராக இருந்தாலும் சரிதான் என்பதுதான் அவர்களுடைய எண்ணிக்கை. இப்போ இந்த ரஃபால எப்படி தாக்குதலை நடத்தணும்னு யுனைடெட் கிங்டம் இரநூறு ஸ்பை மிஷன்ஸ், அதாவது இரநூறு வேவு பார்க்கும் வேலையை செய்திருக்கிறது. இரநூறு தடவை எங்கெங்கே இவங்க இருப்பாங்க அடிக்கலான்னு. ஆனால் டேனியல் ஹகேரியும் சொல்கிறாரு, சின்பெத்தும் சொல்லிச்சு, மொசாதும் சொல்லிச்சு, நீ ரஃபாவில் பெரிய அளவில் சாதிக்க முடியாது, தோற்று தான் போவ. காரணம் என்னவென்று சொன்னால் நம்மளுடைய ஒவ்வொரு அசைவும் அவர்களுடைய கைகளில் இருக்கிறது. இதை வெளிச்சம் போட்டு காட்டுகின்ற அளவில் தான் இந்த மெர்காவா டேங்குகள் அழிக்கப்பட்டதை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அடுத்தது, ஒரு பக்கம் உணவு வரலைங்கிறாங்க, இன்னொரு பக்கம் வேர்ல்டு சென்ட்ரல் கிச்சன் ஸ்டாஃப் வந்து உணவை பரிமாறுகிற வேலையும் செய்கிறார்கள். இவர்களுக்கு இப்போ வெளிச்சத்தில் தெரிகிறது இந்த எய்டு ஒர்க்கர்ஸ் தான். அவர்களில் ஏழு பேரை நேற்று இஸ்ரேல் கொலை செய்திருக்கு. இதில் இம்யூனிட்டி பாருங்க, அவன் ஏதோ ரஃபால வந்து அல்லது காசாக்குள்ளால போய் போராளிகளை போட்டு போரிட்டு இறந்தான் என்று சொன்னால், அது வந்து ஒரு சிலரை கொலை செய்தான் என்று சொன்னால் அதில் ஒரு அர்த்தம் இருக்கிறது. நீ அப்பாவி மக்களை கொலை செய்கிற, அது ஜெனோசைடு. ஆனால் உனக்கு வந்து பாலஸ்தீனர்கள் இல்லாத காசாவை உருவாக்க வேண்டும் என்பதுதான் இறுதி லட்சியம். அதனால் எத்தனை முறை வேண்டுமானாலும் எங்கே வேண்டுமானாலும் போய் சண்டை போடுவேன்னு போகிறேன். இப்போ இதில் எய்டு ஒர்க்கர்ஸ் வித் ஐடென்டிட்டி தான் இருக்கிறாங்க.
அவங்க எல்லா விதமான யூனிஃபார்மையும் போட்டுக்கிட்டு தான் அதை செய்கிறாங்க. அவங்கள போய் கொலை செய்கிறான்னா உனக்கு எவ்வளவு ஈனத்தனமான புத்தி இருக்கும் என்பதைத்தான் இதில் தெரிகிறது. அப்போ உலகத்தில் இந்த எய்டு ஒர்க்கர்ஸ் வரக்கூடியதை கூட அமெரிக்கா எய்டு ஒர்க்கர்ஸை கொலை செய்கிறத கூட அமெரிக்காவால் தண்டிக்க கண்டிக்க முடியலை, தடுக்க முடியலை. இப்போ ஆயுதத்தை அனுப்புனாராம், அதில் பாதியில் நிறுத்தினாராம். அப்போ ஆயுதம் அனுப்புகிறாங்கிறத ஒத்துக்கோ. இனி ரஃபாவை முதற்கொண்டு இப்போ மூணாவது நாள் ரஃபால ரஃபாவை முதற்கொண்டு எல்லா இடமும் நடந்த பிணங்களுக்கு கூட்டு படுகொலைகளுக்கு முதல்ல ப்ராசிக்யூட் பண்ண வேண்டியது அமெரிக்காவினுடைய பிரசிடென்ட். இப்போ ஐசிசிக்கு இன்டர்நேஷ்னல் கோர்ட் ஆஃப் கிரிமினல் கோர்ட்டுக்கு பொருளாதார தடை விதி விதிச்சிருக்கான். இது என்னங்க வந்து நீதி அட்மினிஸ்ட்ரேஷன் இதானா? அதாவது நீதியை பரிபாலிப்பது இப்படித்தானா என்ற கேள்வி எழுகிறது. உலகத்தில் ஒரு எல்லாருக்கும் அந்தந்த நாட்டில் உனக்கு நீதி கிடைக்கலன்னா வான்னு சொல்லி ஒரு கோர்ட்டை வச்சுக்கிட்டு அதை நான் சொல்கிற மாதிரி கேட்கலன்னா நத்தியானுக்கும் ஹெல்விக்கும் ஜோ கேலண்டுக்கும் நீ வாரண்ட் இஷ்யூ பண்ணுவேன்னு சொன்னால், பிடிவாரண்டு போடுவாய் என்று சொன்னால் நான் உனக்கு பொருளாதார தடையை தருவேன் என்று நிற்கிறது இந்த அமெரிக்கா. இது இனி உலக நிறுவனங்களின் மீது எந்த மக்களுக்கும் நம்பிக்கை வராது. நம்பிக்கை வரலன்னா என்ன செய்வாங்க? விரக்தி அடைந்து எல் எல்லோரும் விரக்தியில் இருந்து விட மாட்டார்கள். சிலர் என்ன செய்வார்கள் என்று சொன்னால் நம்மளால் முடிந்த அளவு எதிர்ப்போம் என்று ஆயுதங்களை எடுத்து எதிர்ப்பார்கள். இந்த நிலை வரக்கூடாது என்பதற்காகத்தான் நீதிமன்றங்களை நிறுவினார்கள். அவன் அங்கே போய் என்ன செய்யறான்னா பொருளாதார தடையை கொடுக்குறான். அடுத்து நேத்தும் சின்பத்து இஸ்ரேலிய மொசாது சொல்லியிருக்கு, மொசாதை முஸ்லீம்கள் மாதிரி வேஷம் போட்டு மொசாதோட உறுப்பினர்களை தாடி வளர்க்க வச்சு பைஜாமா போட்டு சிரியாவுக்கு அனுப்புகிறானா. எதுக்குன்னா சிரியாவுக்கு உள்ளால உள்ள அமெரிக்காவுக்கு எதிர் எதிரான தாக்குதலை நிறுத்துவதற்கு இவர்கள் அரபுக்கள் போல அங்கே போய் மக்களிடையே குழப்பத்தை உண்டு பண்ண வேண்டுமாம். இன்னும் பல அமைப்புகளை நாங்கள் உருவாக்குவோம் என்று அமெரிக்கா சொல்லுகிறது. பச்சையா சொல்றான். அவர்கள் நாங்கள் நினைக்கும் இடத்தை தாக்குவார்கள். நேற்று அவனுடைய ஏஜெண்டுகள் சிலர் ஹிஸ்புல்லாவை லெபனானில் தாக்கியிருக்காங்க. அதே போல அவனுடைய ஏஜெண்டுகள் ஆப்கானிஸ்தானில் தொடர்ந்து பிரச்சனைகளை பண்ணி கொண்டு இருக்கிறார்கள். நாங்களே பண்ணுவோம். அதை தான் நேற்று ஹவுத்தீஸ் வந்து செல் ஃபோர் ஹண்ட்ரடை அரெஸ்ட் பண்ணுறாங்க அரெஸ்ட் பண்ணாங்க அப்படின்னு சொன்னேன். அதே போல் இப்போ புதுசாக கொண்டு போகிறாங்க. ஒரு டாக்குமெண்ட்ரியை வெளியிட்டிருக்கிறது போராளிகள் குழு. எப்படியெல்லாம் ஆட்களை தயாராக்கி கொண்டு வர்றாங்க, எப்படி சீக்கிரட்டாக அந்த டாக்குமெண்ட்ரி எடுத்தாங்கன்னு தெரியல. அடுத்தது நேற்று மிகப்பெரிய ரஃபாவில் இருக்கிறதுக்கு ஈக்குவலாக ஹவு ஹிஸ்புல்லாவுடைய தாக்குதல் இருந்திருக்கு. ரஃபால எப்படி ஃபயர்ஸ் ஃபைட்டிங்னு எல்லா பத்திரிகையும் சொல்லுதோ அதே போல் Hezbollah side, அதாவது நார்தன் இஸ்ரேல், இஸ்ரேலுடைய வடக்கு பகுதியில் லெபனானுடைய எல்லையில் பயங்கரமான யுத்தங்கள் நடந்திருக்கிறது. கஃபூர் கில்லாங்கிற இடத்த முதல்ல சியோனிஸ்ட் அடிச்சிருக்கான். அடுத்தது செகண்டாக ஒரு ஒரு வேவ் ஆஃப் ஏர் ஸ்ட்ரைக்குன்னு சொல்லுவாங்க, அது அலை அலையாக வந்து கியாம் என்ற கிராமத்தை தாக்கியிருக்கிறார்கள். அந்த கிராமத்தை ஏழு பேர் ஷஹீதாயிருக்கிறார்கள். உடனேயே ஹிஸ்புல்லா தன்னுடைய தாக்குதலை இரண்டு மடக்காக ம ஆக்கியிருக்கிறது. ஆன்டி டேங்க் மிசில் கொண்டு மியூட்டிலா, அவிம், ஹனிதா, சொலோமி, மனாரா என்ற இடங்களை அது தாக்கி இருக்கிறது. ஒவ்வொன்றிலையும் அலை அலையாக போனல நீ ஏழு பேரை கொண்டுட்டாலன்னு சொல்லி அது பல குடியிருப்புகளை அழித்திருக்கிறது. அந்த குடியிருப்புகளில் இருந்தவர்கள் இறந்திருக்க வாய்ப்பு இருக்கிறது. ஒன்றுக்கு ஒன்று பழுதிப்போங்கிற அந்த அடிப்படையில் தான் இருக்கிறாங்க. மற்றவங்களை போல ஹிஸ்புல்லா நீ சிவிலியனை கொன்னா நான் சிவிலியனை கொல்ல மாட்டேன், நீ அப்பாவிகளை கை வைத்தால் நான் அப்பாவிகளை கொலை செய்ய மாட்டேன் என்பதில்லை. நீ எந்த அளவுக்கு வரம்பு மீறுகிறாயோ அந்த அளவுக்கு நாங்களும் மீறுவோம் என்ற அடிப்படையில் அடித்ததாகத்தான் தெரிகிறது. எயிட் இஸ்ரேலி மீடியாவே ஒத்துக்கிட்டது. எட்டு ஆன்டி டேங்க் மிசில்ஸ் ஒரே அடியாக வந்து அந்த மனாரா குடியிருப்புகளை ஒன்றுமில்லாமல் ஆக்கியது என்று. அதுக்கு அடுத்து நேற்று காலையில் ரமியா என்ற பன்னெண்டு இருபத்தி நாலுக்கு, அதாவது நடுராத்திரியிலிருந்து இருபத்தி நாலு நிமிஷத்துக்கு பிறகு ரமீமா என்ற குடியிருப்பு பகுதியை தாக்கி இருக்கிறார்கள். அத்தனை பேரும் தங்களுடைய தங்களுக்கு கையில் அகப்பட்டதை சுருட்டி கொண்டு டெல்லவியை நோக்கி ஓடி இருக்கிறார்கள். அடுத்தது ஹவுத்திஸ். ஹவுத்தீஸுக்கு நாம் வந்தோம் என்று சொன்னால், ஹவுத்தீஸ் வந்து அமெரிக்கா வந்து இப்போ ஒரு பெரிய வேலையை செய்யுது. யூஎஸ் என்ஹோவர் என்ற ஒரு டஸ்ட்ராயர் ஷிப்பை அனுப்புது. எதுக்குன்னா அமெரி உலக அளவில் அமெரிக்கானுடைய வியாபாரம் பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருக்கிறது. அதே போல் யுனைடெட் கிங்டம் என்று சொல்லக்கூடிய ஆங்கில நாட்டுக்கும் வியாபாரத்தில் பெரிய பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கிறது. ரெட் சீயை, அதாவது செங்கடலை கண்டிப்பாக நாம் நம்மளுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளால் கொண்டு வர வேண்டும் என்று இந்த யூஎஸ் என்ஹோவர் ஒரு குரூப் ஆஃப் டஸ்ட்ராயர் போர்க்கப்பல்கள் வருகிறது. இந்த போர்க்கப்பல்களை நாங்கள் வரவேற்க தயாராக இருக்கிறோம். கொஞ்சம் நாட்களாக எங்களுக்கு தீனி இல்லை, இப்பொழுது வருகிறார்கள், நாம் பார்த்து கொள்வோம் என்று அவர்கள் காத்திருக்கிறார்கள். ஹவுத்தீஸுக்கு ஒரு கோபம் என்னன்னா, ரஃபால வந்து இவன் அதிகமாக ஏ இழப்புகளை ஏற்படுத்துவான் என்று அவர்கள் எதிர்பார்த்து கோபம் அடைந்தார்கள். இப்போ அந்த அளவுக்கு இல்லை என்றாலும் அங்கே இருக்கக்கூடிய அந்த டென்சிட்டியை பயன்படுத்தி, அதாவது அடர்த்தியான மக்களை பயன்படுத்தி இவன் அதிகமானவர்களை கொலை செய்வான், நமக்கு அதுக்கு பழிதீர்க்கும் வழியை தேடி கொண்டிருந்தோம், இப்பொழுது அமெரிக்கா இரையாக வருகிறது என்று அது சொல்லியிருக்கிறது. ஆக அடுத்து இந்த எல்லாருக்கும் ஒரு கேள்வி வரும், இந்த சீஸ்ஃபயர் என்னாச்சு அப்படின்னு. சீஸ்ஃபயர் என்னாச்சு? போர் நிறுத்த ஒப்பந்தம் ஹமாஸு ஒத்துக்கிட்டா போதுங்கிற நிலை இப்பொழுது இல்லை. ஹமாஸு ஒத்துக்கிட்டது.
அவர்கள் ஹமாஸில் ஹமாஸ் அதாவது போராளிகள் குழுக்கள் கெய்ரோவுக்கு வந்தார்கள் என்று சொன்னால் அவர்கள் எதற்காக வருகிறார்கள் என்றால், அவர்கள் எத்தனை கைதிகளை நாங்கள் விடுவோம், எத்தனை கைதிகளை நீங்கள் விட வேண்டும் என்ற ரேஷியோவை பேசுவதற்கும் யார் யாரை விட வேண்டும் என்பதை பேசுவதற்காக தான் கெய்ரோவுக்கு வந்தாங்க. இதுக்கிடையில நம்மளுடைய சிஐஏ டைரக்டர் வந்து இஸ்ரேலுக்கு வந்தார். அவர் இஸ்ரேலுக்கு வந்த பிறகு இஸ்ரேலோட டீம் எல்லாம் கெய்ரோவுக்கு போகுது. நேற்று ஒரு செய்தி திரும்ப கன்ஃபார்ம் பண்ண முடியாததுனால அதை நான் முதலிலே சொல்லவில்லை. கிரவுண்ட் ஃபோர்ஸ் தரைவழி தாக்குதலை இஸ்ரேல் நிறுத்தி கொண்டது என்று அது திரும்ப கன்ஃபார்ம் பண்ணலான்னா இல்லை, இத்தை நடந்துக்கிட்டு தான் இருக்கு. ஆனால் இத்தை நடக்கிறதை கூர்மையாக கவனிச்சா வான்வழி தாக்குதல் தான் நடக்கும். இப்போ கிரவுண்டு இன்வேஷனை எதுக்கு நிறுத்திட்டாங்கன்னு அந்த செய்தி சொல்லிச்சுன்னு சொன்னால், இந்த போர் ஒப்பந்தத்தில் ஹமாஸ் ஒத்துக்கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் நாங்கள் ரஃபாவில் கிரவுண்டு இன்கர்ஷன் என்று சொல்லக்கூடிய தரவழி தாக்குதலை நாங்கள் தொடங்கினோம். அது இப்போ ஹமாஸ் ஒத்துக்கிட்டதுனால நாங்கள் அந்த போர் ஒப்பந்தம் ஒரு அளவுக்கு செயலில் வந்துடும் என்பதனால் நிறுத்தி இருக்கிறோன்னு இந்த பயிலெல்லாம் நிறுத்துவான். பிணந்துன்னு ஆசை அவர்களை விடவே விடாது. நம்ம இப்போ ஒரு நியாயமான அசஸ்மெண்ட்ல பார்த்தா ஒரு முப்பத்தஞ்சு பேர் தான் இறந்துருக்காங்க. முதல்ல அது எடுத்த உடனே நான் ஏழு மாதத்துக்கு முன்னாடி நூற்றுக்கணக்கான பேர் ஒவ்வொரு நாளும் இறந்தாங்க. இப்போ இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு, இப்போ ரஃபாவுக்கு பிறகு முப்பத்தஞ்சு ஆயிருக்கு. அப்போ கம்பேர் பண்ணும்போது குறைவு. ஆனால் எல்லாமே உயிர்கள் தான். மொத்தத்தில் பார்க்கும்போது பாலஸ்தீனர்கள் முப்பத்தி நாலாயிரம் பேருன்னு இவங்க கணக்கு சொல்கிறாங்க. ஒரு பதினொன்றாயிரம் பேரை இவங்க வந்து தனிமைப்படுத்தி சொல்கிறார்கள். அப்படி அல்ல, அப்போ முப்பத்தி நாலு ப்ளஸ் பதினொன்று நாற்பத்தையாயிரம் பேர் இறந்து விட்டார்கள் என்றுதான் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆனால் இப்போ கிரவுண்டில் அதை நிறுத்துறதுக்கு எந்த இது காரணமாக நிச்சயமாக இருக்காது. ஏன்னா நத்தியானுவுக்கு ஒரு நெருக்கடி இருக்கு. அவனுக்கு இஸ்ரேல்லையே ரெண்டு தண்டனை இருக்கு. International court of criminal court கொடுக்கக்கூடிய வாரண்டை அப்புறம் வச்சிருவான். அதாவது இன்டர்நேஷ்னல் நீதி உலக நீதிமன்றம் கொடுக்கிற அந்த பிடிவாரண்டை நம்ம ஒதுக்கிட்டா கூட இஸ்ரேலில் தண்டனை காத்திருக்கு. அதுக்கு சுப்ரீம் கோர்ட்டில் கேஸ் போட்டான். ஏன் நம்மளோட உச்ச உச்ச நீதிமன்ற தீர்ப்புகள் எல்லாம் செயல்படாமல் இருக்கிறதுன்னு இஸ்ரேலில் உள்ளவங்களே கேஸ் போட்டாங்க. அதனால யுத்தத்தை நீடிக்கிறதுக்கு இஸ்ரே நத்தியானுக்கு தனிப்பட்ட முறையில் லாபம் இருக்கிறது. ஏனென்று சொன்னால் அது வரைக்கும் தான் அவன் அந்த பதவியில் இருக்க முடியும். அப்போ பேச்சுவார்த்தை இப்போ நாசமாக்கினது யாரு? நத்தியானு. உலகத்திலேயே பெரிய வில்லனா காட்டப்படுகிறான் எல்லா உலகம் முழுவதும் உள்ள ஊடகங்களால். நத்தியானு பேச்சுவார்த்தை என்பது பம்மாத்து தான். இப்போ ரஃபா இன்வெஷன்ல, அதாவது ரஃபாவை இவன் ஆக்கிரமிக்க போனதில் இருந்து என்ன நடந்திருக்கு? பிலாடல்பியா ரூட்டை இவன் கையகப்படுத்தினால ரெண்டு எக்ரிமெண்ட்டை ஒரே நேரத்தில் மீறி இருக்கான். எப்போ எழுபத்தொம்பது தொண்ணூறுகளில் போட்ட Camp David attack, Camp David ஒப்பந்தத்தை மீறி இருக்கான். எதோட போட்டது? இஸ்ரேலோட போட்டது, எகிப்தோட போட்டது, அடுத்தது ஜோர்டானோட போட்டது. இந்த ரெண்டு நாடுகளையும் இப்போ மானங்கெட்ட கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கான் உலகம் முழுவதும் உள்ள தலைவர்கள். என்னடா பண்ணிட்டு இருக்கேன், ஓன் லேண்ட் ஆக்கிரமிச்சு அவன் ரஃபாக்குள்ளால போறான், பாலஸ்தீனர்கள் போராடுகிறார்கள் தங்களிடம் இருப்பதை கொண்டு, நீ பெரிய நாடு, எஸ்டாப்ளிஷ்டு கண்ட்ரி, நீ என்னடா பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு கேள்வி கேட்குறாங்க. அதே மாதிரி ஜோர்டான் மன்னருக்கும் அதே கேள்விகள் போயிருக்கு. உனக்கிட்டையும் போட்ட ஒப்பந்தத்தை மீறான், அவன் விருப்பப்பட்டா மீறுறான், நீ என்னடா பண்ண முடியுது, நீ ஒப்பந்தத்தை கட்டுப்பட்டோம்னு இவ்வளோ வருஷம் சும்மா இருந்தேங்கிற கேள்வி கேட்கப்படுகிறது. அப்போ இந்த சீஸ்ஃபயர் வந்து அவனுக்கு தேவைப்பட்டா போர் நிறுத்தம், அவனுக்கு தேவைப்படலைன்னா இல்லை. யாரு? ஒத்தை மனிதன். இஸ்ரேலில் உள்ள வார் கேபினட் அப்ரூவ் பண்ணிட்டு சிஐஏ டைரக்டர் மூச்சை உடைக்கிறான், மொசாது டைரக்டர் மூச்சை உடைக்கிறான், எல்லா பழைய இராணுவ வீரர்களும் சொல்லாங்க நீ வந்து ரஃபால போய் ஜெயிக்க முடியாது அப்படின்னு. ஹாஸ்டேஜஸ் விஷயம் என்னாச்சு? நம்ம இதையெல்லாம் டிஸ்கஸ் பண்ணும்போது நேயர்களும் மற்றவர்களும் ஒன்றை கவனிக்க வேண்டும். உலகம் முழுவதும் கவனிக்கிறாங்க. இந்த அழைத்து செல்லப்பட்டவர்களே கதி என்ன? என்ன ரஃபால வந்து நீ யாரையும் பிடிச்சிட்டியா? சும்மா காசாவுக்குள்ள போகும்போதாவது ஒரு பொம்பளையை பிடிச்சி வச்சுக்கிட்டு இவெல்லாம் நாங்கள் மீட்டுட்டோம்னு உனக்கு சொல்ல முடிஞ்சு. அந்த பம்மாத்து கூட நாடகம் கூட நடிக்க முடியாத அளவுக்கு தான் உனக்கு இந்த நிலை இருக்கிறது. அப்போ ஹாஸ்டேஜஸை மீட்கிறதுக்கு ஒரே வழி வந்து யுத்தத்தை நிறுத்துவதுதான் சொல்லி நம்ம சொல்லலை. ஹொலோச்சி என்ற ஃபார்மர் சீஃப் ஆஃப் ஸ்டாஃப், இப்போ ஹெல்வி இருக்கான்ல, அந்த இடத்தில் இருந்த இராணுவ தளபதி, எல்லா மொத்த இராணுவத்துக்கும் த தளபதியாக இருந்தவர் சொல்லியிருக்கிறார். இப்போ அவர் இப்போ அவர் யுத்த ஆலோசனைகளை வழங்குவராக இருக்கிறார். நீ யுத்தத்தை நிறுத்தினாந்தாயா ஹாஸ்டேஜஸ் வருவாங்க, இல்லைன்னா முடியாது. ஹமாஸ் அழிக்க முடியுமா? முடியாது. யார் சொல்றா? இஸ்ரேலுடைய ஸ்போக்ஸ் பர்சன், ரொம்ப ஆக்டிவா இந்த யுத்தத்தில் இருக்கக்கூடிய ஹெகேரி சொல்றாரு. இப்போ நீ வந்து ரஃபாலையும் ஜெயிக்க முடியாதுங்கிறது உறுதியாக உறுதி செய்யப்பட்டு விட்டதுன்னு நம்ம சொல்லலை, இஸ்ரேலி மீடியா அவ்வளவும் சொல்லுது. நம்ம அயன்டோம்ல இருந்து எதுவும் வேலை செய்யல, நம்ம இராணுவம் வேலை செய்யல, ஒன்றும் செய்யலைன்னு. ஆனா இவன் யுத்தத்தை தொடருகிறான் என்று சொன்னால் அவனுடைய அவனுடைய சொந்த லாபத்துக்காகத்தான். ஆனால் இப்போ ஹங்கேரி சொல்லியிருக்கிறதும் ஹமாஸோடைய இப்போதைய புதிய ஆயுதங்கள், புதிய தாக்குதல், புதிய வீரியம், இதையெல்லாம் பார்க்கும்போது இந்த யுத்தம் இன்னும் பல நாள்களுக்கு தொடரும் என்றுதான் தெரிகிறது. இதனிடையே ஒரு செய்தி காலையிலே வந்தது. என்னவென்று சொன்னால், ரஃபா கிராசிங்கை, அதாவது ரஃபா நுழைவாசலை இனி அமெரிக்காவினுடைய கம்பெனி ஒன்று பராமரிக்குமா? அதுக்கு இஸ்ரேல் அந்த கம்பெனியோட ஒப்பந்தம் போட்டுக்கிட்டு தான். ஆனால் இஸ்ரேலே ஒத்துக்கிட்டது, அவங்க இந்த மேனேஜ்மெண்ட் மட்டும்தான் அவங்க பார்ப்பாங்க. ஆனால் அதை வந்து பராமரிக்கிற வேலைகள் யார் பார்க்கணும்னு சொன்னால் அதை கண்ட்ரோல் பண்ணி வச்சுக்கிட வேண்டிய வேலைகளை யார் பார்க்கணும்னா பாலஸ்தீனர்களும் எகிப்தியர்களும் பார்க்கணும். அப்போ இப்போவே தோல்வியை ஒத்துக்கிட்ட மாதிரி தான் அதை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆக இந்த யுத்தம் இன்னும் பல பரிணாமங்களை அடையும். நிச்சயமாக வெற்றி போராளிகள் குழுவின் பக்கத்தில் தான் இருக்கிறது என்பது மீண்டும் மீண்டும் இஸ்ரேலிய இராணுவத்தினரும் இஸ்ரேலிய ஊடகங்களும் உறுதி செய்யுங்கள் செய்கிறது. இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் கொண்டு வந்து சேர்க்கிறோம். வாஹிர் தவான் அல்ஹம்துலில்லாஹ்.